பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே.
நாங்கள் ராயல் கிஃப்ட் ஸ்டோர் இருக்கையில் வாரோம். ஓகே, உங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, உங்களுக்கு நெருங்கியவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்கு.
எனக்கு தானே அவர்
ஓ. யாரா இருக்கும்? நீங்க நீங்க நீங்களே இல்லைங்க, கிட்ட இல்லைங்க. இல்லை இல்லை, உங்களுக்கு தான். யாரா இருக்கும்?
அண்ணா
இல்லை, உங்களுக்கு சகோதரம் கணக்கு பேர் இருக்கு.
இல்ல எங்க சசி அண்ணா கொழும்பு தானே?
இல்லை, நீங்க உங்களுக்கு வாரம்
என்ன சொல்ற
கண்டுபிடிங்க, கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
தெரியல.
நீங்க அவரை மட்டும் சொல்லுங்க, நாங்க
யார் அது தெரியலையே.
கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க.
அவன் இல்லையா? அவனை தர ஒருத்தர் நடிப்புகள் ஒருத்தர் இல்லை தூரத்தில் அவன் தான். அவன் தானே?
இல்ல இல்ல, வேற வேற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க. வாகரில இருந்து எல்லாம் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. எவ்வளவு பேர் இருக்கு
ஏன்னா தீவனாக்கள் அனுப்புற ஒரு நல்லவன் இல்லை, அவனும் இல்லை.
என்ன எடுத்து அனுப்பி வச்சுட்டாங்க வீட்டு பார்க்கணும் முதல்ல போய்.
சொல்லு
சொல்லல, அவங்களும் அனுப்பியிருப்பாங்க.
தெரியல.
நாங்க இன்னொரு கிஃப்ட் தந்திருக்காங்க, பிரிச்சு பாருங்க.
தனுங்க
யார் அவரு?
தம்பி
தனு
யார் அவரு சொல்லுங்க, அவரை பத்தி சொல்லுங்களேன். யார் அவரு?
அவர் இல்ல, அவர்
யாரு சொல்லுங்க.
யாரு? நம்மட இவர் தானே?
தனு தனு ஏழா போயா?
யாராவும் இருக்கலாம், யாராவும் இருக்கலாம்.
அது மட்டும் சொல்லுங்க, கேளா போயாண்டு.
கெஸ் பண்ணுங்க.
இது தனு தனுதான்.
கட் பண்ணி விட்டு சொல்றேன்.
வாகரையில இருந்தெல்லாம் இல்லையே.
நான் சும்மா சொன்னேன் நான், நீங்க கெஸ் பண்ணுங்களேன்.
இல்ல, தனு அவள் மட்டும்தான்.
ஓகே, அவங்க உங்களை கண்டக்ட் பண்ணுவாங்க. நாங்கள் சர்ப்ரைஸை ரிவ்யூ பண்ணல, அவங்க உங்களை கண்டக்ட் பண்ணி அவங்களோட கதைச்சு அவங்க இது செய்வாங்களாம். சரியா? எகெயின் நாங்கள் உங்களுக்கு திரும்ப நல்வாழ்த்துக்கள் செஞ்சுக்கிறோம். Thank you.
ரெடியா?
இந்த சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் Royal Ads dot L K download பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.
பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு. நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் இட்டு தாளம் இட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான்.